Hi families, welcome to my channel. நம்ம சேனலில் எஸ்பிஓ அப்டேட்ஸ் மட்டும்தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ எஸ்பிஓ அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி எஸ்பிஓவில் நிறைய அப்டேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நியூ மெம்பர்ஸ் வந்து நிறைய பேர் ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எப்படி ஜாயின் பண்ணலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நிறைய விஷயம் வந்து தெரிஞ்சுக்கிறணும். ஸோ ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். இப்போ நம்மளுடைய எஸ்பிஓ ஐடியா லாகின் பண்ணிக்கலாம். இப்போ இந்த 3 டாட் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தான் நம்மளுக்கு ஓப்பன் ஆகும். இதுக்கு முன்னாடி வந்து வேறு மாதிரி இருந்துச்சு. இப்போ வெப்சைட்டில் எல்லாமே டோட்டலாக சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா லாகின் இருக்கும் பார்த்தீங்களா, இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கிட்டு உங்களோட ஐடி பாஸ்வேர்டு வந்து கொடுத்துக்கோங்க. இப்போ லாகின் பண்ணியாச்சு. நியூ இன்டர்ஃபேஸ் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இதில் வந்து வீடியோ வந்து நம்மளுக்கு ப்ளே ஆகிக்கிட்டு இருக்கும்.
ஹலோ, நாம பண்ண வேண்டிய வேலைகள் என்னென்ன,
ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஓகேவா?
நாம தெரிஞ்சுக்க வேண்டிய.
இதில் கொடுத்துருக்க இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. நியூ மெம்பர்ஸ் யாராச்சும் ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷனை வந்து ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லுங்கள். இப்போ ஸ்டெப் 1 என்ன அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸ்டெப் 2 எல்லாமே கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது இன்னொரு நாள் வந்து நம்ம டீட்டெயிலாக பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் எஸ்பிஓ பற்றின இன்ஃபர்மேஷன் தெரியணும் அப்படின்னா கண்டிப்பாக இது எல்லாமே நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கோங்க. இது எந்த மாதிரி சொல்கிறாங்க அப்படின்ட்டு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி சோசியல் மீடியா வந்து நிறையா கொடுத்துருக்காங்க. எல்லா சோசியல் மீடியாவிலையும் கண்டிப்பாக நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வந்து எஸ்பிஓ நோட்டீஸ் போர்டில் வந்து டெலிகிராமில் இருக்கும். ஸோ அதில் ஜாயின் பண்ணுவாங்க. அடுத்து யூடியூப்பில் ஜாயின் பண்ணுவாங்க, ஃபேஸ்புக்கில் ஜாயின் பண்ணுவாங்க, ஃபேஸ்புக் பேஜ்லேயும் ஜாயின் பண்ணுவாங்க. ட்விட்டர் மட்டும்தான் கொஞ்சம் வந்து நிறைய பேர் வீட்டில் வந்து அலௌடு இருக்காது. ஸோ ட்விட்டர் இருக்கிறவங்க ட்விட்டரில் ஜாயின் பண்ணிக்கோங்க, இன்ஸ்டாகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது மட்டும் ஜாயின் பண்ணலைன்னா ப்ராப்ளம் இல்லை, மற்ற எல்லாத்துலேயுமே கண்டிப்பாக வந்து ஜாயின் பண்ணிக்கிறணும். இப்போ ஆக்டிவ் மெம்பர்ஸ் வந்து எல்லாருமே இந்த மாதிரி இன்டர்ஃபேஸ் வந்திருக்கும். இது எல்லாமே நோட் பண்ணிக்கோங்க, ஓகேவா? இப்போ வந்து எஸ்பிஓ நோட்டீஸ் போர்டில் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. யாரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டாஸ்க்கை வந்து கம்ப்ளீட் பண்ண முடியாது அப்படின்ட்டு இதில் நம்மளுக்கு ஷோ பண்ணியிருப்பாங்க. டாஸ்க்கை வந்து நீங்கள் வந்து பண்ணும்போதே பார்த்துருக்கலாம். இப்போ ட்ரைனிங் டாஸ்க் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு டுடே டாஸ்க் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா யாரெல்லாம் டாஸ்க் பண்ண முடியாது எத்தனாம் தேதி வரைக்கும் அப்படின்ட்டு கிளியராக கொடுத்துருக்காங்க. அதை ரீட் பண்ணிக்கோங்க. கண்டென்ட் ரைட்டர்ஸ் அண்ட் இன்ஃப்ளூயன்சர் அவங்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி இம்பார்ட்டன்ட் அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. June 2, 25 வரைக்கும் டாஸ்க்கை வந்து கம்ப்ளீட் பண்ண முடியாது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. எதனால் அப்படின்னா வெப்சைட்டில் வந்து நிறைய சேஞ்சஸ் வந்து கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. திடீர்னு வந்த இந்த அனௌன்ஸ்மெண்ட் தான். இதுக்கு முன்னாடி டாஸ்க்கை வந்து நம்ம பண்ண முடியாது அப்படின்ட்டு இருக்கும்போது நம்மளுக்கு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டு தான் சொல்லுவாங்க. இந்த தடவை அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்க முடியலை, ஏன்னா அவங்களே எதிர்பார்க்கலை. அந்த மாதிரி நம்மளுக்கு வந்து கண்டென்ட் ரைட்டர், இன்ஃப்ளூயன்சர் இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் டாஸ்க்கை வந்து பண்ண முடியாது, மற்றவங்க எல்லாருமே பண்ணலாம் அப்படின்ட்டு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ தெரியாதவங்க வந்து தெரிஞ்சுக்கோங்க, June 2 வரைக்கும் நீங்கள் பண்ண முடியாது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க.
Next sales team members. Sales team members வந்து கூப்பன் கோட் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருப்பீங்க. அவங்களுக்கு உண்டான அப்டேஷன் என்ன அப்படின்னா, அப்லோட் கூப்பன் ப்ரூஃப் இருக்குது பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வந்து கூப்பன் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருப்பாங்க. டிசம்பர்லேருந்து ஜனவரி எண்ட் வரைக்கும் கூப்பன் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து அப்ரூவல் ஆகிருக்கும், சம் மெம்பர்ஸுக்கு வந்து ரிஜெக்ட் ஆகிருக்கும். எதுக்கு ரிஜெக்ட் ஆகிருக்கு அப்படின்னா அதை வந்து கிளியராக இருந்திருக்காது, ஸோ ரிஜெக்ட் பண்ணியிருப்பாங்க. இப்போ அப்ரூவ் மெம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அப்ரூவ்டுன்னு கொடுத்துருக்காங்க.
அவங்களுக்கு June 1st யாரெல்லாம் sales team members coupon code வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்களோ June 1 பைமோட் அப்ளிகேஷனை வந்து எந்த மாதிரி வந்து நம்ம வந்து டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. June 3 வந்து கூப்பன் கோட் பர்ச்சேஸ் வந்து எப்படி வந்து சேல் பண்ணலாம் அப்படின்ட்டு இன்ஃபர்மேஷன் வந்து கொடுப்பாங்க. ஸோ எல்லாருமே சேல்ஸ் டீம் மெம்பர்ஸு June 1st எல்லாருமே அலர்ட்டாக இருந்துக்கோங்க. நம்மளுக்கு ஒன் பை ஒன்னாக இன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்க. அதே மாதிரி கூப்பன் கோடு வந்து நீங்கள் சேல் பண்ணும்போது இன்ட்ரோ போனஸ் வந்து ஆட் ஆகணும். ஸோ அதுக்குண்டானது கரெக்டாக உங்களுக்கு தெரியணும். இன்ட்ரோ போனஸ் ஆட் ஆகணும் அப்படின்னா June 1st நீங்கள் வந்து கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்கோங்க. ஏன்னா பைமோட் அப்ளிகேஷனை வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ணணும், ஒர்க் பண்ணணும், அதே மாதிரி கூப்பன் கோடு வந்து சேல் பண்ணணும். ஸோ சேல்ஸ் மெம்பர்ஸ் உங்களுக்கு உண்டான அப்டேஷன் வந்து இதுதான். ஸோ அலர்ட்டாக இருந்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு மைக்ரோ டாஸ்க் எரர்ஸ் வந்து நிறைய பேருக்கு வருது. இன்னமும் அது நிறைய பேருக்கு வந்து கிளியர் ஆன மாதிரி தெரியலை. அதுக்குண்டான காரணத்தை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கு வந்து ஈஸியாக நீங்கள் பண்ணலாம். மைக்ரோ டாஸ்க் மெம்பர்ஸ் வந்து பண்ணக்கூடிய ஒன் மிஸ்டேக் என்ன அப்படின்னா, நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுருக்க இமேஜ் வந்து ஒரு டாஸ்க்கு கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டா அடுத்த டாஸ்க்குக்கும் அதையே யூஸ் பண்ணுறீங்க. ஒவ்வொரு டாஸ்க்கு வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணும்போது நீங்கள் டுடே டாஸ்க்கை கிளிக் பண்ணி அதில் இப்போ நீங்கள் டாஸ்க் பண்ணும்போது எந்த மாதிரி இமேஜ் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க அதை பார்த்து கிளிக் பண்ணி பார்த்துட்டு டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணி அந்த இமேஜை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இமேஜ் வந்து எப்போ மாறும், எந்த டைம் வந்து மாறும், எத்தனை நாள் அதில் இருக்கும் அப்படின்ட்டு சொல்ல முடியாது. ஸோ டாஸ்க் பண்ணுறவங்க அந்த இமேஜை டவுன்லோட் பண்ணி உங்களுடைய டாஸ்க்கை வந்து கம்ப்ளீட் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அது சக்ஸஸ்ஃபுல் ஆகும். நெக்ஸ்ட்டு என்ன மிஸ்டேக் அப்படின்னா, நீங்கள் டாஸ்க்கை வந்து கம்ப்ளீட் பண்ணும்போது அந்த வெயிட்டிங் பேஜ் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் வந்து நீங்கள் இருப்பீங்க. ஓகே, அது முடிஞ்ச பிறகு நீங்கள் டாஸ்க் பண்ணும்போது ரொம்ப நேரமாக வச்சுருந்து அதில் வந்து கம்ப்ளீட் பண்ணுறீங்க உங்களுடைய டாஸ்க்கை. அப்படி பண்ணும்போது கண்டிப்பாக CSR of token mismatch அப்படின்ட்டு வரும். சப்மிட் ஆகும்போது இந்த மாதிரி எரர் வந்து ஷோ ஆகும். ஸோ இது வந்து நீங்கள் பண்ணும்போது நீங்கள் ரொம்ப நேரம் அதில் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது கண்டிப்பாக இந்த மாதிரி எரர் வந்து உண்டாகும். நெக்ஸ்ட் என்னென்னா, உங்களுடைய க்ரோம் பேஜில் வந்து ஹிஸ்ட்ரியை வந்து கிளியர் பண்ணாமல் இருந்தாலும் அந்த மாதிரி வரும். ஸோ மைக்ரோ டாஸ்க் மெம்பர்ஸு இந்த மாதிரி மிஸ்டேக் வந்து பண்ணாமல் இருந்தால் கண்டிப்பாக உங்களுடைய டாஸ்க்கை வந்து ஃபினிஷ் பண்ணி அமௌண்ட் வந்து ஏர்ன் பண்ணலாம். டக்குன்னு நீங்கள் வந்து மைக்ரோ டாஸ்க் மெம்பர்ஸ் வந்து அதில் பேஜில் வந்து ரொம்ப நேரம் லோட் ஆகாமல் கரெக்டாக உடனே பண்ணுறதுக்கு பாருங்கள். அப்போ தான் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய எஸ்பிஓ ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு அப்டேஷனில் வந்து பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.